பயிற்சியில் கலந்து கொண்டு சிறு பிள்ளைகளுடன் குடும்பமாக ஒத்துழைப்பு வழங்கிய தூண்களாக பிள்ளைகள், பெற்றோர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். பிரதான அனுசரணையாளர்களாக இலங்கை வங்கி, Malabar Gold Diamonds, Family Food Centre, Wellnown Restaurant, Reward Furnitures, எல்மாசா trading, Delman garage அவர்களுக்கும் நன்றிகள். வன சிறுவர் நிகழ்ச்சிக்கு சிறப்பாக உதவி புரிந்த அனைவருக்கும் சொல்லும் நன்றி சொல்லும் நேரம் இது. அந்த வகையில் எமது பயிற்சிகளுக்காக பாடசாலை வகுப்புகளை இலவசமாக தந்துதவிய சல்போர்ட் ஸ்ரீலங்கன் ஸ்கூல் அதிபர் மற்றும் முகாமைத்துவ குழுவுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். வரவேற்பு நடனம் பழக்கிய திருமதி காமினி பிரகாஷ் அவர்களுக்கும், மழலையருக்கான குழு நடனம் மற்றும் ஆண்களுக்கான குழு நடனம் பழக்கிய அபி கணேஷ்குமார் மற்றும் செல்வி கல்சா கணேஷ்குமார் அவர்களுக்கும், மழலைகளுக்கான குழுப்பாடல் மற்றும் சிறுவர்களுக்கான குழுப்பாடல் பழக்கிய திருமதி கீர்த்திகா பிரதிபன் அவர்களுக்கும், மழலைகளுக்கான நாடகம் பெண்களுக்கா பெண் சிறுவர்களுக்கான சமநிலை கரகாட்டம் பழக்கிய திரு தயாபரன் அவர்களுக்கும், சிறுவர்களுக்கான நாடகம் பழக்கிய திரு திசவன் அவர்களுக்கும், ஆண்களுக்கான நகைச்சுவை நாடகம் பழக்கிய திரு மினோசன் அவர்களுக்கும், கவிதை தந் எழுதி தந்துதவிய இந்தியா அகிலன் அவர்களுக்கும், தனி நிகழ்ச்சி மற்றும் குழு நிகழ்ச்சிகளை பழக்கி அரங்கேற்றிய அனைத்து பெற்றோர்களுக்கும் நன்றி. இந்த நிகழ்வுகளை சிறப்பான முறையில் காணொலியாக்கி கொண்டிருக்கும் எமது உறுப்பினர் சூரிய அண்ணா அவர்களுக்கும் நன்றி. வழமை போன்று இந்நிகழ்வுகளை சிறப்பாக மேடையேற்ற போக்குவரத்து உதவிகள், அலங்கார வேலைகள், பிரம்மோ வீதிகள், காணொளிகள், ஒளி ஒளி அலங்கார வேலைகள், பாது பாதுகாப்பு ஒழுங்கமைப்புகள் செய்து இறுதிவரை தோளோடு தோள் நின்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இறுதியாக யாருக்காவது நன்றி கூற தவறப்பட்டிருப்பின் அவர்களுக்கும் எனது தனிப்பட்ட நன்றிகள். அதுடன் செயற்குழு சார்பாக நன்றிகள்.